இது என்னன்னா ஒரு அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம்முங்க. இது இந்த ட்ரம் வந்து நம்ம எங்கே வாங்கினோம் அப்படின்னா, வாங்கலை, ஆர்டர் கொடுத்து செய்ய சொன்னோம். கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோயிலில் இங்கே உள்ளர போனீங்கன்னா இந்த சைடில் வந்து நிறைய இரும்பு ஜாமான், அருவா, கத்தி, அருவாமனை, நிறைய ஐட்டம்ஸு, அதாவது இந்த வார்ப்பு கல்லில் இருக்கிறது, இது இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நம்ம வந்து சாமிக்கு வைக்கிற சூளம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், மம்பட்டி, கலக்கொத்து, இந்த மாதிரி நிறைய தளவாட ஜாமான் எல்லாம் வந்து அந்த அங்கே உள்ள வந்து கிடைக்குங்க. பாத்திரங்கள்லாம் நிறைய கிடைக்கும், வார்ப்பு சட்டி, மாக்கல் சட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதெல்லாம் வந்து நம்ம திருவிழா கடைகளில் பார்ப்போம். இங்கே நம்ம ஊரில் ஏதாவது ஒரு கடை ரெண்டு கடை இரும்பு ஜாமான் கடை இருக்கும். ஆனால் கும்பேஸ்வரன் கோயிலுக்குள்ளார நிறைய இருக்கும், நிறைய பார்த்து வாங்கலாம். எங்கள் எப்போ இப்போ கும்பகோணம் போனாலுமே எனக்கு வந்து அது சின்ன பிள்ளை மாதிரி நான் அதுக்குள்ளார போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லுவேன். உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு அந்த கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். இப்போ அது மாதிரி இப்போ வந்து பிக் ஷேட் வந்து இப்போ கும்பகோணம் சீரீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து கும்பகோணம் போயிட்டு வரும்போது ஒரு வாட்டி நான் சொன்னேன், தம்பி அது உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரம் போட்டு வாங்க தம்பி, ட்ரம் அடிச்சுட்டு வாங்க, இருக்கும், இல்லைன்னா ஆர்டர் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு அவங்க போய் சொல்லியிருப்பாங்க போல. சொன்னோன்னே இது வந்து 1 2 3 அடி இருக்கும், 3 அடி உயரம் இருக்கும். இது 3 அடி உயரத்தில் இது வந்து நமக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது மூடி, உள்பக்கமாக ஒரு மூடி. இது பாருங்க, இது துத்தநாக தகடுங்க. இது துத்தநாக தகடு துரு பிடிக்காது. அதனால இதில் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா விளிம்புலாம் கொடுத்து டிசைன் கொடுத்து அழகாக பற்ற வச்சு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபார்மில் வந்து நம்ம வந்து கோழி தீவனம், டாக் ரைஸு இதெல்லாம் வந்து நம்ம சேவ் பண்ணி வைப்போம். அதுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் வந்து இந்த ட்ரம்மு நிறையா வாங்கி வாங்கி கொண்டு போய் வச்சுருக்கோம். அதை எல்லாமே என்ன செய்யணும்னா, எலி வந்து இந்த இடத்துல கடிச்சு ஓட்டை போட்டுடும், மூடியை கடிச்சு ஓட்டை போட்டு உள்ளே போய் அரிசிலாம் சாப்பிட்டு போய்டும். நம்ம ஒரு 10 நாள் போகலைனாக்கா அரை ட்ரம் அரிசி தான் இருக்கும். அது மாதிரி வந்து உள்ள கோழி தீவனத்தை ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்டு போயிடும். இப்போ அது மாதிரி இது வந்து நம்ம இப்போ வந்து ஃபார்மில் கோழி வாங்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அதுக்காக இது வந்து கோழி தீவனம் போட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அல்லது அரிசி கொட்டி வச்சுக்கலாம். 2250 ரூபாய். அவங்க வந்து ரேட் குறைச்சிக்கல, நாங்கள் கம்மியாக தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஒர்க்கு நல்லா இருக்குங்க. ஒர்க்கு நல்லா மூடி நல்லா கனமாக இருக்குது. அழகாக வந்து ஃபினிஷிங் பாருங்கள், ஃபினிஷிங்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகாக மூடி போட்டு நம்ம வந்து இதுக்குள்ளார வந்து எப்படியும் ஒரு 60-70 கிலோக்கு மேலே நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் வந்து கோழி தீவனம் அப்படிங்கும்போது நான் வந்து கோழி தீவனம் செய்கிறது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் எப்படின்னு. கம்பு, சோளம், கேழ்வரகு, அது மாதிரி நம்ம வீட்டில் வாங்குற ரேஷன் அரிசி, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாமே வந்து வாங்கி சோளம் எல்லாம் போட்டு ஒன்றா வந்து மில்லில் கொடுத்தோன்னா அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி கொடுப்பாங்க. எல்லாத்தையும் எல்லாம் கலந்து கொஞ்சம் பவுடராகவும் ஆகிடும், கொஞ்சம் கொர கொரன்னு வந்து அப்படியே நொய் பதத்துக்கு நம்ம அடித்து அப்படியே கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேற எந்த தீவனமும் இது பண்ண வேணாம். நான் இதை ஸ்பெஷலாக இன்னொன்று என்ன சேர்ப்பேன் அப்படின்னாக்க, நம்ம சந்தையில் போயிட்டு கருவாடு, காரப்பொடின்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அது. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவாடு வாங்கிட்டு வந்து அது ஒரு 2-3 கிலோவையும் போட்டு அரைச்சோம் அப்படின்னாக்க கோழிகளுக்கு நல்ல சத்தான ஒரு தீவனம் ரெடி ஆகிடும். அது கொட்டி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு மல்டி பர்பஸ் கண்டெய்னருங்க. இது நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் உங்களுக்கு என்ன மாதிரி பொருட்கள் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இது மாதிரி வேற எதுக்காவது தேவைகள் இருந்தால் கூட நீங்கள் இது மாதிரி நம்ம செய்ய சொல்லிக்கலாம். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது மாதிரி பார்த்த அனுபவம் உண்டா? இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்காங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.